ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு ஒம்பது மணி இருக்கும். ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ் கிளம்பி போயாச்சு. இனிமேல் தான் வந்து எங்களுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து நான் ரெடி பண்ண போகிறேன். இன்றைக்கி தோசையும் கோகோனட் சட்னியும் தான் செய்ய போகிறேன். ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால சின்னவனுக்கு வந்து ரொம்ப பசியாயிடுச்சு. அதுக்காக கிச்சனில் வந்து வந்து பார்த்துக்கிட்டே இருக்கான், ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்து போயிட்டே இருந்தான். ஸோ சீக்கிரமாக வந்து எல்லாமே எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு தோசை செய்ய ஆரம்பிக்கணும். தோசைக்கல் வந்து முதல் நாள் வந்து அது தோசைக்கல்லில் வந்து ஆம்லெட் போட்டு எடுத்திருந்தேன். ஸோ அதனோட வளவளப்பு வந்து அப்படியே இருக்கும் அப்படிங்கிறனால தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக அதில் தண்ணி விட்டு வைப் பண்ணி எடுத்துட்டோம்னா அந்த தோசை வந்து நல்லா ஊற்றுறக்கு ஒட்டாமல் வரும், அந்த மாவு ஒட்டாமல் வரும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். முட்டையோட ஸ்மெல்லும் அந்த தோசையில் வந்து இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து லஞ்சுக்கு வந்து இன்றைக்கி சேனக்கிழங்கு தான் செஞ்சுருந்தேன். சேனக்கிழங்கு பொரியல் அதை தான் வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு தோசை செய்ய ஆரம்பிக்கணும். எப்போவுமே வந்து நம்ம வீட்டில் அந்த சேனக்கிழங்கு பொரியல் செய்கிறப்போ கூடயே வந்து தயிரும் வந்து தாளிச்சிடுவேன். இந்த ரெண்டுக்குமே காம்பினேஷன் வந்து சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து லஞ்ச் வந்து இந்த இதுதான் சிம்பிளான ஒரு லஞ்ச் தான். ஸோ லஞ்செல்லாம் ரெடி ஆயிடுச்சு. தோசை ஊற்றிட்டு அதுக்கப்புறமா சைடில் கோகோனட் சட்னியும் வந்து செய்யணும். எப்போவுமே இது எல்லோரும் செய்கிற மாதிரி கோகோனட் சட்னி தான். எப்போவுமே கோகோனட் சட்னி வந்து நம்ம எல்லாமே வந்து பச்சையாக தானே ஆட் பண்ணுறோம். அதனால் வந்து அது வந்து ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து யூஸ் பண்ணாமல் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது அப்படின்னா நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் கோகோனட்டை வந்து துருவி போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்போ தான் வந்து அந்த பால் வந்து வரும். நம்ம என்ன தான் மிக்சியில் வந்து அடித்தோம்னாலும் அதை அடித்து தான் விடும் மிக்சி. ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த கோகோனட்டு பால் வந்து நமக்கு அந்த டேஸ்ட் வந்து ஃபுல்லாமே கிடைக்காது. அதனால் தேங்காயை துருவி போட்டு அது மட்டும் இல்லாமல் கிரைண்டரில் வந்து அரைச்சோம்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். எக்ஸாக்டாக அந்த ஹோட்டல் ஸ்டைல்லையே இருக்கும். ஆனால் வந்து நமக்கு அந்த மாதிரி வாய்ப்பு இல்லை. ஏன்னா நம்ம குவான்டிட்டி வந்து கம்மியாக தானே அரைக்கிறோம். அதனால் கிரைண்டரில் போடுறதுக்கு வாய்ப்பே இல்லை. என்னைக்காவது ஒரு நாள் கெஸ்ட்டு வந்திருக்காங்க, நிறையா பேர்த்துக்கு அரைக்கணும் அப்படிங்கிறப்போ நீங்கள் கிரைண்டரில் போட்டு செக் பண்ணி பாருங்கள். மிக்சியில் அரைக்கிறதுக்கும் கிரைண்டரில் அரைச்சி பண்ணுறக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். கிரைண்டரில் மட்டும் அரைச்சி எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக போட்டு அரைச்சோம் அப்படின்னம்னா எக்ஸாக்டாக உங்களுக்கு வந்து அந்த ஹோட்டல் ஸ்டைல்லையே இருக்கும். முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பவும் செய்கிற மாதிரி கோகோனட் ச சட்னியும் செஞ்சாச்சு. அதுக்கு ஒரு தாளிப்பும் கொடுத்தாச்சு. ஒரு நைன் டுவெண்ட்டிக்கெல்லாமே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி சாப்பிட்டு முடித்த உடனே துணி காய வைக்கணும். துணி வந்து ஒரு எயிட் ஓ கிளாக்கே வந்து மெஷின் வந்து ஆன் பண்ணி விட்டுட்டேன். ஸோ ஒம்பது மணிக்கெலாம் முடிஞ்சிருச்சு. துணி வந்து அப்படியே இருக்குது. ஸோ சீக்கிரம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா எல்லாமே எடுத்து வச்சிட்டு இருந்தேன். எடுத்து வச்சுட்டு துணி வந்து காய வைக்கணும். இப்போல்லாம் வந்து துணி காயறது சீக்கிரமாகவே காஞ்சிருது. ஒரு டூ ஹவர்ஸ்லேயே வந்து நல்லா மொறு மொறுன்னு நல்லா காஞ்சிருது. ஏன்னா சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால் வெயில் பயங்கரமான வெயில் மத்தியான டைமில். குளிர் வந்து சுத்தமாக குறைஞ்சிருச்சு.
மார்னிங் ஈவினிங் தான் லைட்டாக குளிர், அவ்வளோதான். மற்றபடி அந்த வெயிலோட ஹீட் வந்து அவ்வளோ இருக்குது. ஈவினிங் ஆனாலும் அந்த வெயிலோட அந்த சூடு வந்து போகிறதில்ல. அதனால் துணி காய வைக்கிறதுல ஒன்றும் பிரச்சனையே இல்லை. கூடயே வந்து துணியெல்லாம் எடுத்து வச்சதுக்கப்புறமா கையோடு அந்த வாஷிங் மிஷினை தொடச்சா தொடச்சது தான், இல்லைன்னா அது அப்படியே வந்து மிஸ் ஆகிடுது. அந்த வேலை அப்படியே தழுங்கிடும். அதுக்கப்புறமா அந்த அதில் இருக்க தண்ணியெல்லாம் பட்டிருந்தது அப்படின்னா அதை வட்டு வட்டாக அப்படியே பிடிச்சிக்கும். அது இன்னும் ரெண்டு மூணு நாள் கழித்து அதை துடைக்கிறப்ப பார்த்தோம்னா அது அவ்வளோ சீக்கிரத்தில் போகாது. கொலின் அந்த மாதிரி போட்டு தொடச்சாதான் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ஸோ கையோடு அந்த வேலையும் வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். அது லாஸ்ட்டு வந்து ஒரு ஒன் வீக்காகவே வந்து மார்னிங் மார்னிங் சிக்னஸும் இருக்குது எனக்கு. அது மட்டும் இல்லாமல் தொண்டையில் வந்து நல்லா டைட்டாக இருக்க பிடிச்ச மாதிரி அப்பப்போ ஒரு ஃபீல் இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் இரிட்டேட்டாகவும் இருக்குது, மூட் ஸ்விங் ஆகிற மாதிரியும் இருக்குது. ப்ளஸ் நெகட்டிவ் திங்கிங் எல்லாம் கூட வரும். இந்த மாதிரி வேலை நம்மளால் செய்ய முடியாது, என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படிங்கிற மாதிரி ஒரு நெகட்டிவ் திங்க் இந்த மாதிரி வந்து லாஸ்ட் ஒரு ஒன் வீக்காகவே இருக்குது. ரொம்ப பாடி டயர்டாகவும் ஃபீல் ஆகுது. ஸோ கொஞ்சம் வருஷமாகவே எனக்கு thyroid ப்ராப்ளம் இருக்கிறதுனால அதில் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் வந்து கம்பல்சரி ஒரு த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் அல்லது four months once blood test பண்ணிவிட்டு அதை டாக்டர்கிட்ட கொண்டு போய் காமிச்சிட்டு அவர் என்ன சொல்கிறாரோ அதுபடி வந்து டேப்லெட்டு, ஃபுட்டு, ஃபுட் சார்ட் எல்லாமே அவங்க கொடுப்பாங்க. அதை தான் வந்து கொஞ்சம் வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த சேஞ்சஸ் எல்லாமே எனக்கு thyroid வந்து ஏதோ கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் அல்லது குறைவாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ எதனோட சிம்டம்னு தெரில, போய் வந்து செக் பண்ணணும். ஸோ இந்த வீக்கெண்ட் அந்த மாதிரி தான் போகணும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா இது வந்து ஒரு வாரமாக செய்யலாம்னு நினச்சிட்டு இருந்த வேலை தான் இது. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப டயர்டு, இதை செய்யவே முடியல. பால்கனி வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். பூந்தொட்டி வைக்கிற அந்த பாட்டெல்லாம் இருக்குது இல்லையா, அதுலெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப வந்து அந்த மண்ணெல்லாம் கீழே சிந்தி நல்லா வந்து கரை பிடிச்சிருந்தது. ஸோ அதெல்லாம் வந்து நல்லா வந்து தேய்ச்சி எடுக்கணும் அப்படிங்கிறக்காக ஒரு வாரமாக பிளான் பண்ணிகிட்டு இருந்தேன், அது நடக்கவே இல்லை. இன்றைக்கி வந்து எப்படியாவது வந்து டயர்டாக இருந்தாலுமே செஞ்சு முடிச்சிடணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி அந்த வேலை தான் வந்து செஞ்சிட்ருந்தேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆச்சு. எல்லாம் வந்து கூட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு வைப்ஸ் வச்சு நல்லா ஒவ்வொரு பூந்தொட்டியாக எடுத்து ஒவ்வொரு பாட்டும் எடுத்து வெளியில் வச்சுட்டு நல்லா வந்து க்ளீன் பண்ணி விட்டாச்சு. அதே மாதிரி இந்த கிரில் எல்லாமே வந்து தொடச்சி விட்டுட்டேன். ஏன்னா இதில் வந்து துணி காய போடுவோம். ஸோ அதனால் அதையும் வந்து கையோடு தொடச்சிட்டேன். தண்ணியில் பாருங்கள் எவ்வளோ அழுக்கு தண்ணி. அதே தண்ணியை வந்து பா செடிக்கும் வந்து அப்படியே ஊற்றிட்டேன். இப்போ வெயில் காலம் அப்படிங்கிறதுனால செடி வந்து நல்லா காஞ்சிருது. அப்பப்போ டெய்லி வந்து தண்ணி ஊற்ற வேண்டியதாக இருக்குது. சரி, அந்த அழுக்கு தண்ணியை ஏன் வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லி அப்படியே பாட்லேயே வந்து ஊற்றிட்டேன். அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம நார்மல் வீட்டு வேலையெல்லாம் வந்து செய்ய ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு பாத்திரம் எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்டவ் கவுண்டர் டாப்பும் க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் நார்மலாக வந்து வீடு தொடச்சி கூட்டுற வேலை தான்.
அதே மாதிரி லாஸ்ட் வீக் தான் ஒரு அந்த உட்டன் சாப்பிங் போர்டு வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அழகாக க்யூட்டான ஒரு சர்க்கிள் ஷேப்பில் வந்து உட்டன் உட்டனில் இருந்துச்சு அந்த ஷாப்பிங் போர்டு. ரொம்ப வெயிட்லெஸ்ஸாகவும் பார்க்குறதுக்கு க்யூட்டாகவும் இருந்தது. நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. டூ ஃபிஃப்டி ருபீஸ் சம்திங் தான். டூ ஃபிஃப்டியாக இருக்கும் அல்லது டூ செவன்ட்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ரேட் வந்து சரியாக தெரியல. ஸோ பிளாஸ்டிக் போர்டை எடுத்து ஓரங்கட்டியாச்சு. இப்போ வந்து நான் அந்த உட்டன் ஷாப்பிங் போர்டு தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி கார்பெட்டெல்லாம் எடுத்து நல்லா உதறி க்ளீன் பண்ணங்காட்டி அவ்வளோ குப்பை, அது எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா எப்பவும் போல் சின்னவனை வந்து குளிச்சு விட்டு தூங்க வச்சதுக்கப்புறமா நான் ஒரு ரெண்டு மணிக்காட்டம் வந்து சாப்பிட்டுட்டேன். அப்புறம் எப்பவும் போல் ஈவினிங் ரொட்டீன் நம்மளது ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ என்றைக்கும் போல் அந்த நாளும் வந்து ஒரு சிம்பிளான ஒரு நாள் தான். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.